நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக காலில் சுடப்பட்டு பிடிக்கப்பட்ட 3 பேரும் உண்மை குற்றவாளிகளா என நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் தனது பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய அவர், உடுமலை பகுதிகளில் உள்ள தோப்பு வீடுகளில் தங்கியவர்கள் கொல்லப்பட்டதாகவும் அதுபோன்ற சம்பவங்களில் பெயரளவுக்கே கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் விமர்சித்தார். மேலும் திமுகவிற்கும் தங்களுக்கும் தான் போட்டி என ஒரு கட்சித் தலைவர் கூறுவதாகவும் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியே நிச்சயம் ஆட்சியமைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இன்னொரு கட்சி தலைவர் சொல்கிறார், நான் எங்களுக்கும் திமுகவும் தான் போட்டி அப்படின்னு சொல்றார். ஆனா உண்மையிலே இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலும் தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய தலைமையிலும் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், வெல்லும் என்பதை நேரத்திலே சொல்லி.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.